ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த Black chana வச்சு ஒரு மசாலா பண்ணலாம் அப்படின்றதுக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா எட்டு மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் ஒரு அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கேன். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா மசாலா பண்ணுறதுக்கு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு தக்காளி மீடியம் சைஸில், அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். முக்கியமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு என்கிட்ட அரைச்சது இல்லை, அதனால நான் இந்த பேஸ்ட் ரெடிமேட் பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். இதை எப்படி தாளிச்சிட்டு நான் ரெடி பண்ணுறேன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நம்ம வேக வச்ச தண்ணியும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க, எப்படியும் தேவைப்படும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்கேன் அதையும். ஒரு எட்டு மணி நேரம் ஊறுச்சுன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஒரு அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணலாங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து சூடானதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு என்னென்ன போடுறேன்றதை காட்டுறேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் கலர் மாறிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி சென்னா வேக வைக்கும்போது சேர்த்துறதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க, நிறைய சேர்க்காதீங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சள் பொடி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு கரம் மசாலா பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ வேக வச்சுருக்க சென்னா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், தயிர் சாதம் எல்லாத்தோடையும் ரொம்ப நல்லாயிருக்கும், சப்பாத்தி கூடவும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க இதில். அப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த மிளகாத்தூளோட வாசனையெல்லாம் போகும். தாளிக்கு என்ன சேர்த்தேன்னு பார்த்தீங்கன்னா பட்டை, கொஞ்சம் சோம்பு, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வேக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்ந்து ஒன்றா வெந்து வரும். அதுக்கப்புறம் நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். மசாலா பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு, சூப்பராக இருக்குங்க. நல்லா மணக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்குனா அந்த மட்டன் மசாலாலாம் கொதிக்கும் போது எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க வாசனை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா வெந்து வரட்டும், அந்த தண்ணி வற்றி வரட்டும். அப்போ தான் அந்த மசாலாலாம் பார்த்தீங்கன்னா அந்த சென்னால ஏறும். காரம், உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம். அதுக்காக தான் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுருக்கேன்.
இப்போ பாருங்கள், சென்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் இப்போ இதை ஆஃப் பண்ணிடுறேன். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்துக்குலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. சப்பாத்திக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லை உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா இப்போ இது முடிச்சதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் அரைச்சி விட்டிங்கன்னா சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். வெறும் தேங்காய் இல்லை சோம்பு சேர்த்து அரைச்சி இதில் சேர்த்து ஒரு ரெண்டு கொதி கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சப்பாத்திக்கு நல்லா லிக்விடாக ஒரு மாதிரி கேட்பாங்க இல்லையா பசங்க, அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு ரைஸுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், புளி சாதம் எல்லாத்துக்கூடவுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மசாலா பார்த்தீங்களா எப்படி வெங்காயம் தக்காளியோட சென்னாவும் சேர்ந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கெல்லாமே அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். சூப்பரான சென்னா ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.